இங்க பாருங்க, நீங்க மாட்டை போட்டு வரைக்கும் இங்க பாருங்க.
இங்க பாட்டு விட தம்பி, மாட்டை மாட்டை என்னடா
இந்த பெரிய மாட்டு
நீங்க
மதிப்புக்கு மரியாதைக்குரிய பாளையங்கோட்டையினுடைய தெரிவித்துக் கொள்கிறார். நடைமுறை இருக்கக்கூடிய பெரிய மாட்டோடி பந்தயத்திலே மொத்தம்
நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க.
மரியாதைக்குரிய அடே வீடியோ வண்டியா துவக்கி கேட்க வருகை தந்திருக்கும் மதிப்புக்கு மரியாதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறார். மாட்டை போட்டி சீட்டு வாங்கிட்டு வாங்க. பேர் வாங்கிட்டு பேர் வாங்கிட்டு சீட்டு வாங்கிட்டு வாங்க. அருள்மிகு ஸ்ரீ மலைப்பாடல் கோவில் கொண்ட கொண்டிட்ட நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு பைக் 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 முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் வெற்றி ஹோட்டல் கயத்தார் PKP brothers Kayathar.
போடு போடு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோபித்தவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேலங்குள்ளா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குள்ளா. நான்காவது வந்து கொண்டிருப்பது மணக்கரை குணமாலை நினைவாக கோவிந்தேவர் நினைவாக ஆட்சியா சித்திரகுடி ஆட்சியா சித்திரகுடி. அடே பைக் எதுக்கு போற பைக் ஓரமா பாத்துக்கோங்க. எதுக்கு போற பைக் ஓரமா பாத்துக்கோங்க. எதுக்கு போற பைக் வந்து ஓரமா பாத்துக்கோங்க. முதலாவது கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை Nachiyar S hotel Kayathar PKP brothers Kayathar PKP brothers Kayathar. இரண்டாவது கொண்டிருப்பது சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேலங்குள்ளா. மூன்றாவது கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குள்ளா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மணக்கரை குணமாலை நினைவாக ஆட்சியா சித்திரக்குடியா
ஓடிக்க கொஞ்சம் தள்ளி விடு.
இளைய ஜமீன்தார் கட்ட பூர்ணா
காரணம் அடிக்க
செம்மூர் ராஜேஷ் நினைவாக புதுப்புறம் சாயா திருநகரியா மாரியப்பநாயகர். அடுத்தடுத்து வேற தடவை வழங்கி இருக்கு. ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை நாச்சியார் எஸ்வி ஹோட்டல் கயத்தார்.
ஆ
இரண்டாவது கொண்டிருப்பது சாமித்தவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம்
நாங்க போயிட்டு இருக்காங்க.
ஓட்டக்காரர் வசந்தி தேவி வடக்கு காரசேரி எம்.சி. முருகேச பாண்டியன் ஐராம்பட்டி மதுமிதா ராமச்சந்திரா பிரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு பந்தயத்திலே மொத்தம் 14 வண்டிகள் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை ஹோட்டல் கயத்தார் PKP brothers Kayathar.
ஆ
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சாமித்தவர் நிவார வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் மேலங்குளம்.
ஓடி ஓடி.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். நான்காவது வந்து கொண்டிருப்பது மணக்கரை குணமானத்தவர் நினைவாக ஆச்சியா சித்திரங்குடி.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது SSPK Karunakaraja இளைய ஜமீன்தார் கட்ட பூர்ணா. ஓட்டக்காரர் வசந்தி தேவி வடக்கு கார சரியா எம் கண்ணன் நாகப்பட்டி கே மாரியப்பனாக தெற்கு சீதாப்பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வா பைக் ஓட்டி வா, வீடு ஓட்டி வா, வீடு ஓட்டி வா, வீடு ஓட்டி வா, சைக்கிள் போட்டு போட்டு.
ஓடிக்கோ ஓடிக்கோ ஓடிக்கோ.
முதலிடத்தை பிடிப்பதற்கு மனக்கரையா கயத்தாரா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது மணக்கரை குணபாலத்தவர் நினைவாக ஆச்சியா சித்திரங்குடி, ஆச்சியா சித்திரங்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் PKP brothers கயத்தாரா? எம் கண்ணன் நாகம்பட்டி கே மாரியப்பனுக்கு தெற்கு சீதாப்பட்டியா? சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாபன் எம் கண்ணன் வேலன் குலமா. முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது மணக்கரை குணமானத்தோர் நினைவாக ஆச்சியா சித்திரங்குடி, ஆச்சியா சித்திரங்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை நாச்சியார் SP hotel Kayathar PKP brothers Kayathar. அந்த பஸ்ஸுக்கு பாட்டு, அந்த பஸ்ஸுக்கு பாட்டு, ஓரமா பாட்டுக்கானே பஸ் ஓரமா பாட்டு, ஃபுல்லா வந்து பாட்டு, ஓரமா பாட்டு. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் பஸ் நிக்குது, பஸ் நிக்குது, பஸ் நிக்குது. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் PKP brothers கயத்தாரா? சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மாப மங்கலம். போட்டு கொஞ்சம் போட்டு, கொஞ்சம் போட்டு, போட்டு வாங்கிட்டு போட்டு. எம் கண்ணன் வேலன் குலமா, எம் கண்ணன் நாகம்பட்டி கே மாரியப்பநாயக்கர் தெற்கு தெற்கு சீதாப்பட்டியா? எம் கண்ணன் வேலன் குலமா? ஓட்டக்காரர் வசதி தேவி வடக்கு காரசேரி MC Muniyasa Pandian Airappatti Madhumitha Ramachandrapuram SSPK Karunakaraja இளைய ஜமீன்தார் கட்ட பூர்ணா.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. என்ன
முதல் பரிசை தட்டி செல்வதற்கு மறவர் கரிசல்குளம் பாண்டியா கயத்தார் ராஜாவா மருகாத்தலை முருகேசா சங்கரப்பேரி மாரி ராஜாவா சக்கமாபுரம் செல்வமா வல்லநாடு பேச்சா ராமச்சந்திராபுரம் சரவணனா வல்லநாடு முருகனா செல்ல சாமியா.
வெயிட் வெயிட் பண்ணு. போட்டோம்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது மணக்கரை குணபாலத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர், ஆர்ஜிஆர் கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
விட்றியா? விட்டுரு விட்டுரு. ஏத்தி நிப்பாட்டி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கயத்தாரா நாகம்பட்டி தெற்கு பீத்தாம்பட்டியா, நாகப்பட்டியா தெற்கு பீத்தாம்பட்டியா?
இரு, வெயிட் பண்ணு வெயிட். எல்லாத்தையும் எட்டு போவோம்.
முதலாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. மணக்கரை குணபாலத்தேவர் நினைவாக ஆட்சியார், ஆட்சியார் கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார்.
பார்த்து. மெதுவா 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 மெதுவா.
தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. நாச்சியார் கயத்தார் பிகேஜி கயத்தார் வருகின்ற சாரதி கயத்தார் ராஜாவா
படி.
போட்டுமா?
ம். போட்டு. போட்டு. ம். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட். ஓடியா போயிரு முன்னாடி.
போட்டா.
ம்.
ராஜா நான் தேர்ந்தெடுத்துக் கொண்டிருப்பது, நான் தேர்ந்தெடுத்துக் கொண்டிருப்பது சாமித்தேவர் நிவாரண வைகுண்ட பெருமாள் பத்மநாபம் கொண்டிருப்பது
இங்கே
ஓட்டக்கால் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி எம்பு முருகப்பாண்டி.
கொஞ்சம் இறம்போ முன்னாடி போயிரு.
கொஞ்சம் மைக்குடி போட்டு கொஞ்சம் வண்டி கொஞ்சம் ஓரமா ஓரமா படிக்காதா.
அதுதான் வரும்.
மாறு மாறு.
செல்வமா, ராமச்சந்திராபுரம் சரவணனா, சங்கரபேரி மாரி ராஜாவா, கயத்தார் ராஜாவா, பரிவாசலை முருகேசா, பரவர் கரிசல் குளம் பாண்டியா.
நடுவில்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு பந்தயத்திலே மொத்தம் 14 14 14 வண்டிகள் முதலாக வந்து கொண்டிருப்பது மணக்கரை குணமாலத்தவர் நினைவாக ஆர்ஜிஆர் கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் நாகம்பட்டி கே மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி, மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி.
ம்.
நான் வந்து கொண்டிருப்பது சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேலகுலா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது, ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கோட்டக்காரன் வசந்தி தேவி வடக்கு காரசேரி MC Murugesa Pandian Airampatti Madhumitha Ramachandrapuram, Ramachandrapuram. ஆறாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம் போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம்.
ரோடு தள்ளி கொஞ்சம்.
ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு. கொஞ்சம் போட்டுனே, கொஞ்சம் போட்டு. அருள்மிகு மலைப்பார்வதியம்மன் கோவில் கோட்டை விழாவை முன்னிட்டு மணக்கரை ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர் பெருமக்களால் நடத்தப்பட்ட பெரிய மாட்டு பந்தயத்திலே மொத்தம் 14 வண்டிகள், 14 வண்டிகள் முதலாக வந்து கொண்டிருப்பது மணக்கரை குணமானத்தவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி சுரேஷ் மணக்கரை, சுரேஷ் மணக்கரை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் நாகம்பட்டி கே மாரியப்பநாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை நாச்சியார் எஸ்யூ கயத்தார் பிகேபி பிரஸ் கயத்தார். நான்காவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்கான் என்ற வசதி தேவ், நான்காவது சாமி தேவர் நிகழ்வு வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் ஓட்டக்கான் என்ற வசந்தி தேவி வடக்கு காலசேரி. போட்டு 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 ஓட்டாளி கவனத்திற்கு அடுத்தடுத்து வேகத்தான வளைவு ஒரு கிடங்கு இருக்குன்னா எச்சரிக்கை.
ஓடி ஓடி ஓடிக்கோ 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 ஓடி ஓடி ஓடி.
ஸ்கூல்ல போடுமா? சரி சரி போட்டு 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 யூஸ் பண்ணு, யூஸ் பண்ணு. முதலிடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல்குளம் பாண்டியா, பெருமாத்தலை முருகேசா, கயத்தார் ராஜாவா. போட்டு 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 போட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது அவனை, முதலாவது வந்து கொண்டிருப்பது மணக்கரை குணமான நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
ம் ம் ம். ஆ.
போட்டு போட்டு போட்டு. ஆர்ஜிஆர் சித்திரங்குடி சுரேஷ் மணக்கரை, சுரேஷ் மணக்கரை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் நாகம்பட்டி. அதே அந்த பச்சை கொடி போட்டவருக்கு ஒரு பல்லறிஞர்.
பட்
எடுத்து கொடியை கொடுத்தாச்சாமா? கொடியை புடுங்குதான். மூணு வாங்கிட்டானா? என்கிட்ட பின்னாடி கொடி கொடுக்க முடியும்.
பார்த்து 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 அதுக்கப்புறம் மாடு வருது பின்னாடி. ஆ
சேட்டை பண்ணல.
ஆ, அது சேட்டை பண்ணிட்டு வருது மாட்டு. போ போ போ, மாட்டை ஓட்டிட்டு போனேன்.
போட்டா
ஆ, எத்தனை ஓட்டிடலாம். பக்கத்துலேயே வச்சுக்கோ.
இதே 4.
ஆ, பக்கத்துலேயே வச்சுக்கோ. கீழே.
வண்டியிலே மூன்று வண்டிகள் சரியாக, மூன்று வண்டிகள் சரியாக. கடுமையான போராட்டம் நான்காவது வந்து கொண்டிருப்பது சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம்.
ஆ ஆ, மெதுவா மெதுவா மெதுவானே.
தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டி உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா.
ஓடிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதியா வருகாத்தரை முருகேஷ் துணை சாரதி அருள்.
ஆ, இரு இரு, வா.
வந்து கொண்டிருப்பது
போயிரு.
போட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பெரி மாரிராஜா துணை சாரதி சரவணா. 5 வண்டிகள் தனியாக 14 வண்டியிலே 5 வண்டிகள் தனியாக முதல் 35,000 பரிசை தட்டி செல்வதற்கு பரமர் கரிசல் குளம் பாண்டியா, மருகால் தலை முருகேசா, கயத்தார் ராஜாவா? எங்க பாத்திர போட்டோ மைக்குட்டி போட்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருப்பது. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் போட்டியில் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா. மணக்கரை குணபாலத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடி சுரேஷ் மணக்கரை இணைந்து முதலாவதாக. ரெண்டு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு எம் கண்ணப்ப நாயகர் தெற்கு தீத்தாம்பட்டியா, வானமாமலை பெருமாள் துணை நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் PKP press கயத்தாரா, மருகாத்தலை முருகேசா, கயத்தார் ராஜாவா, மறவர் கரிசல் குல பாண்டியா.
போய் ஓடிரு ஓடிரு, மேலே ஓடி
முதல் 35,000 பரிசை தட்டி செல்வதற்கு மறவர் கரிசல் குல பாண்டியா, மருகாத்தலை முருகேசா, கயத்தார் ராஜாவா.
போட்டேன்.
கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக குணமாலன் மணக்கரை குணமாலத்தேவர் நினைவாக கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. போட்டு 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 ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி, மறவர் கரிசல் குளம் பாண்டி துணை சாரதி சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் நாகம்பட்டி, எம் கண்ணன் நாகம்பட்டி கே மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதியா மருகாத்தலை முருகே துணை சாரதி அருண். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை நாச்சியார் SP hotel Kayathar PKP brothers Kayathar. ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா, துணைச்சாரதி மணி. நான்காவது வந்து கொண்டிருப்பது பார்த்து வருகிற நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம், துணைச்சாரதி கிங்கு. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்களா எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரி ராஜா, துணைச்சாரதி சரவணா.
போட்டோம் போட்டோம்.
முதல் 35,000 பரிசை தட்டி செல்வதற்கு மணக்கரை சித்திரகுடியா, நாகம்பட்டி தெற்கு சீத்தாம்பட்டியா, கயத்தாரா?
மெதுவா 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 மெதுவா.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட மணக்கரை குணமாலத்தவர் நினைவாக குலசாமிகள் துணை கோவிந்தவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. ஓட்டி வருகின்ற சாரதிய மறவர் கரிசல் குளம் பாண்டிய, துணைச்சாரதி சேதுபதி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மருகாத்தலை முருகேசா, எம் கண்ணன் நாகம்பட்டி, கே மாரியப்பநாயக்கருக்கு தெற்கு தீத்தாம்பட்டியா, ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை நாச்சியார் SP hotel Kayathar PKP brothers கயத்தாரா, கயத்தார் ராஜாவா, மருகாத்தலை முருகேசா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா. செல்வமாரா நல்லது.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
நான்காவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். ஐந்தாவது போட்டு போட்டு. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சுவாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். ஐந்து வண்டிகள் தனியாக, 14 வண்டிகளில் ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக. முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ மணக்கரை மலைப்பார்வதி அம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் பெரிய மாட்டு பந்தயத்திலே மொத்தம் தனியாக 1 2 3 தனியா 4 8 தனியா. முதலாக வந்து கொண்டிருப்பது மணக்கரை குணமாலத்தேவர் நினைவாக ஆசியா சித்திரங்குடி, ஆசியா சித்திரங்குடி சுரேஷ் மணக்கரை, சுரேஷ் மணக்கரை இணைந்து முதலாவதாக.
போடு போடு போடு
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் நாகம்பட்டி, எம் கண்ணன் நாகம்பட்டி. போட்டு எழுதுனே போட்டுனே. M Kannan Nagampatti, M Kannan Nagampatti, M Kannan Nagampatti. Mariappa Nayakkar தெற்கு தீத்தாம்பட்டி, கே மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது Vanamamalai Perumal Nachiyar SP hotel Kayathar, SP hotel Kayathar PKP brothers Kayathar இணைந்து மூன்றாவதாக.
போடுங்க தள்ளி.
ஓட்டி வருகின்ற சாரதி, ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா, கயத்தார் ராஜா மணி.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்க 4 வண்டிகள், 14 வண்டிகள், 14 வண்டிகள். கூடிய பெரிய மாட்டு பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தன்னை காரியத்தை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டி உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா. மணக்கரை குணமானத்தவர் நினைவாக கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, சுரேஷ் மணக்கரை, சுரேஷ் மணக்கரை இணைந்து முதலாவதாக பாட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாட்டி துணை சாரதி சேதுபதி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். M Kannan Nagampatti, M Kannan Nagampatti, K Mariyappanayakkar தெற்கு தீபா பட்டியா ஸ்ரீ வானமாமலை பெருமாள்களின் ஆட்சியார் எஸ் ஹோட்டல் கயத்தார் பிகேபி போஸ் கயத்தார். வேதனை அதே ஓட்டாளி கவனத்திற்கு வேகத்தோட இருக்கு, அடுத்தடுத்து வேகத்தோட எச்சரிக்கை. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக மணக்கரை குணமானத்தவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி சுரேஷ் மணக்கரை இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மனமர் கரிசல் குளம் பாண்டி சேதுபதி.
ம் ம் ம்
கண்ணன் நாகம்பட்டி கே மாரியப்பநாயக்கர் தெற்கு சீதாம்பட்டி, மாரியப்பநாயக்கர் தெற்கு சீதாம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேசன் துணைச்சாரதியாக மூன்றாவது கொண்டிருப்பது பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் பிகேபி பிரஸ் கயத்தார், பிகேபி பிரதர்ஸ் கயத்தார்.
ம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரியமாட்டது பந்தயத்திலே மொத்தம் 14 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக, 3 வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தன்னை காரியத்தை தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா. மணக்கரை குணமானத்தவர் நினைவாக கோவிந்தத்தவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடி மணக்கரை இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குள்ளா பாண்டி சேதுபதி.
ஓடிரு ஓடிரு. வேகத்தடை. ஓடிரு ஓடிரு ஓடிரு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் நாகம்பட்டி, எம் கண்ணன் நாகம்பட்டிக்கு மாரியப்ப நாயக்கர் தெற்கு சீத்தாம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ் துணை சாரதி அருண். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமா வேலங்குளா. முதலாவது வந்து கொண்டு தற்சமயம் எல்கையை நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது மணக்கரை குணமானத்தவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி சுரேஷ் மணக்கரை, சுரேஷ் மணக்கரை.
ஓடி ஓடி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் நாகம்பட்டிக்கு மாரியப்பநாயகர் தெற்கு சீதாம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் துணை Nachiyar SP hotel Kayathar PKP press Kayathar, PKP press Kayathar. நான்காவதாக பார்த்ததற்கு நான்காவது பெருமாள் பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேலங்குளம் இணைந்து ஐந்தாவதாக பார்த்தது. போட்டு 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 பைக்ல வீடாடி வா, வீடாடி வா, வா வா வீடாடி. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தற்சமயம் கைகை நோக்கி வேற யாரும் ஓடி வராது.
ஓட்டாளி முன்னாடி தர மொத்தம் யாரும் ஓடி சப்போர்ட் பண்ணாதீங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மணக்கரை குணமானத்தவர் நினைவாக ஆர்சியா சித்திரகுடி, ஆர்சியா சித்திரகுடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் நாகம்பட்டி கே மாரியப்பநாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி, மாரியப்பநாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாதுணை Nachiyar SP hotel Kayathar PKP press Kayathar, PKP press Kayathar. தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தன்னை கேள்வி தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா மணக்கரை குணமாலத்தவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரகுடி, ஆர்ஜிஆர் சித்திரகுடி சுரேஷ் மணக்கரை இணைந்து முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் பாண்டி சேதுபதி. அப்படியே பாட்டு பாட்டு பாட்டு. இரண்டாவது வெற்றி பெற்றது, இரண்டாவது வெற்றி பெற்றது எம் கண்ணன் நாகப்பட்டி கே மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவது பரிசை தட்டி சென்றது வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் பிகேபி பிரஸ்.
வேளங்குளம் தான் வரும்.
நான்காவது வந்து கொண்டிருப்பாரு. பார்வையாளர் ஓரமா எடுத்துக்கோ, பார்வையாளர் ஓரமா எடுத்துக்கோங்கண்ணே. நான்காவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளமா சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேலங்குளமா.
எழுதி அஞ்சு மாட்ட முடியும்.
தண்ணி
தள்ளி தள்ளி மாடு வருது, மாடு வருது, தள்ளி மாமா. அப்படியா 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 அப்படியா.
எம் கண்ணன் வேலங்குளம்.